ஒரு டப்பா ரொம்பிச்சு வெண்ணெய், இன்னொன்று டப்பா ஃபுல் பண்ணுறோம். தீராத ரணங்களையும் இந்த வயிற்று ரணங்களையும் அல்சரையும் குணமாக்கக்கூடிய அற்புதமான குங்குல்ய வெண்ணெய். இதுதாங்க தூய்மையான குங்குல்ய வெண்ணெய். எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள். மாட்டு வெண்ணெய் கூட இவ்வளோ இருக்காது போல இருக்குது. அவ்வளோ அற்புதமான குங்குல்ய வெண்ணெய் நயம்பட வந்திருக்கு. ரொம்ப அற்புதமான குங்குல்ய வெண்ணெய். நம்ம விளக்கமாக அடுத்த வீடியோவில் பேசலாம். சிவாய நம. இந்த ரெண்டு டப்பா காட்டு, ரெண்டு டப்பா காட்டு, மத்தி காட்டு. இது நம்ம வந்து ஆறு மாதம் ஒரு வருட காலம் வரைக்கும் நம்ம செய்கிறதால, தூய்மைப்படுத்தி செய்கிறதால வச்சு பயன்படுத்திக்கலாம். அப்படி ஒரு அற்புதமான வெண்ணெய். சிவாய நம.